உள்ளதை விட கூடுதலாக வருமான வரி செலுத்தியவர்களுக்கு இவ்வாண்டு 14.55 பில்லியன் ரிங்கிட் தொகையை உள்நாட்டு வருவாய் வாரியமான LHDN திருப்பிச் செலுத்தியுள்ளது. கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இது 17.5 விழுக்காடு உயர்வாகும் என நிதித்துறை துணை அமைச்சர் லிம் ஹுய் யிங் தெரிவித்தார். இது 3.47 மில்லியன் வரி செலுத்துநர்களை உட்படுத்தியுள்ளது. அவர்களில் 3.34 மில்லியன் பேருக்கு பணம் முழுமையாக திருப்பிச் செலுத்தப்பட்டுவிட்டது. அதற்கான தொகை 13 பில்லியன் ரிங்கிட்டை கடந்துள்ளதாக அவர் கூறினார். தனிநபர்கள், குறு, சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் மற்றும் பணப்புழக்க சவால்களை எதிர்கொள்ளும் வணிகங்களுக்கு பணம் திருப்பிச் செலுத்தப்பட்டுள்ளது. நீண்ட காலமாக நிலுவையில் உள்ளவர்களுக்கு வரிப்பணத்தை திருப்பிச் செலுத்துவதற்கே முன்னுரிமை வழங்கப்படுகிறது. அதுவும் கணக்கு தணிக்கைக்கு முன்பே அவற்றை திருப்பிச் செலுத்தும் நடைமுறை பின்பற்றப்பட்டதாக துணை அமைச்சர் மேலவையில் தெரிவித்தார்.
நாங்கள் கள் குடிக்கிறோம் என்றால் நீங்கள் கத்தும் போதை நீரை குடிக்கிறீர்களா என அம்னோ இளைஞர் பிரிவு தலைவர் டாக்டர் அக்மால் சாலேவிடம் காட்டமாக கேட்டுள்ளார் மஇகா இளைஞர் பிரிவு தலைவர் அரவிந்த். அந்த இரு கட்சிகளுக்கும் இடையில் நீடிக்கும் அனல் பறக்கும் வாய் தகராற்றின் அடுத்த கட்டமாக அரவிந்த் இவ்வாறு அறிக்கை விட்டுள்ளார். இவை அனைத்தும் கடந்த ஞாயிற்றுக்கிழமை IPF கட்சியின் ஆண்டு பொதுக்கூட்டத்தை தொடக்கி வைத்து உரையாற்றிய அம்னோ தலைவர் டத்தோஸ்ரீ அஹ்மத் ஜாஹிட் ஹமிடி மஇகாவுக்கு அதிகார போதை என பேசியதை அடுத்து தொடங்கியிருக்கிறது. மஇகா பகலில் ஒன்றும் இரவில் ஒன்றும் பேசுகிறது என ஜாயிட் சாடியிருந்தார். அதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து ஜாயிட் தான் தேர்தலுக்கு முன் நோ DAP no Anwar என்று முழக்கமிட்டு தேர்தலுக்கு பிறகு அதே DAP மற்றும் அன்வாருடன் முதல் ஆளாக கூட்டணி அமைத்தவர் என்று அரவிந்த் சாடினார். ஆக அதிகார போதையும் மணிக்கொரு முறை மாற்றி பேசும் குணமும் இருப்பது எங்களுக்கா உங்களுக்கா என அம்னோவை அரவிந்த் விளாசினார். இதற்கு பதிலடியாக அக்மால் சாலே இன்னும் ஒரு படி மேலே சென்று மஇகா கள் குடித்து மயக்கத்தில் இருப்பதாக தாக்கியிருந்தார். தேசிய முன்னணியிலிருந்து விலகி பெரிகாத்தான் நேஷனல் கூட்டணியில் இணைய பொது பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றிவிட்டு இன்னமும் இங்கேயே சுற்றி கொண்டிருக்கிறீர்களே, அதோடு எதிர்க்கட்சியில் இணைவோம், ஆனால் அன்வாரை ஆதரிப்போம் என மஇகா கூறுவதெல்லாம் கள் குடித்த போதையில் வெளிவரும் உளறல் என அவர் கூறினார்.
அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாகத்தான் அரவிந்த் தற்போது கெத்துமை குறிப்பிட்டு அக்மாலை தாக்கியிருக்கின்றார். பெரிய வியாக்கானம் பேசும் அக்மால் BN எம்பிக்கள் மீது விதிக்கப்பட்ட 100 மில்லியன் ரிங்கிட் நம்பிக்கை பத்திரம், அம்னோவின் இரட்டை நிலைப்பாடு, DAP-யுடன் இணைந்தது போன்றவற்றுக்கு பதில் கூறுவாரா என அரவிந்த் கேள்வி எழுப்பினார். உண்மையில் அதிகார போதை அம்னோ தலைமைக்கே உள்ளது என்றும், தலைவன் எவ்வழியே தொண்டனும் அவ்வழியே என்று உவமை ஜாயித் அக்மால் இருவருக்கும் கச்சிதமாக பொருந்தும் என்றும் அரவிந்த் பதிலடி கொடுத்துள்ளார். நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் அம்னோ மஇகா இடையிலான இந்த அறிக்கை மோதல் அரசியல் களத்தை பரபரப்பாக்கியிருக்கிறது. இந்நிலையில் தேசிய முன்னணியில் மஇகாவின் எதிர்காலம் குறித்து அதன் மத்திய செயலவை எடுக்கப் போகும் முடிவை நோக்கி அரசியல் பார்வை திரும்பியுள்ளது.
டிசம்பர் 8ஆம் தேதி கோலாலம்பூர் ஜலான் கூச்சாய் லாமாவில் நிகழ்ந்த கோர விபத்து குறித்த விசாரணைக்கு விபத்தை பதிவு செய்த டேஷ்கேம் உரிமையாளரை போலீஸ் தேடுகிறது. விடியற்காலையில் ஸ்ரீ பெட்டாலிங்கிலிருந்து பழைய கிள்ளான் சாலை நோக்கிச் சென்ற ஹோண்டா சிட்டி காரால் மோதப்பட்டு ஹோண்டா மோட்டார் சைக்கிள் ஓட்டி படுகாயமடைந்தார். மருத்துவமனையில் தீவிர சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட 25 வயது அந்த இளைஞர் மறுநாள் காலை உயிரிழந்தார். 38 வயது காரோட்டியும் விபத்து குறித்து போலீசில் புகார் செய்தார். இந்நிலையில் அவரின் வாக்குமூலத்தை பதிவு செய்த போலீஸ் விசாரணை அறிக்கையை நிறைவு செய்யும் நிலையில் உள்ளது. அதற்கு விபத்துக்கு பிறகு வைரலான டேஷ்கேம் பதிவு அவசியமாவதாக கோலாலம்பூர் போக்குவரத்து போலீஸ் கூறியது. எனவே சம்பந்தப்பட்டவர்கள் முன்வந்து விசாரணைக்கு உதவுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். மரணமடைந்த முகமது ஆரிஷ் ஐமான் மாட் ஜைட் ஒரு மாதத்திற்கு முன்புதான் திருமணம் செய்து கொண்டார் என கூறப்படுகிறது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
நீண்ட கைகளை கொண்ட குரங்கினமான 2 கீபான் குரங்குகளை இந்தியாவுக்கு கடத்தும் பெண் ஒருவரின் முயற்சி KLIA-வில் முறியடிக்கப்பட்டது. ஞாயிற்றுக்கிழமை இரவு 8 மணி அளவில் கோலாலம்பூரிலிருந்து மும்பைக்கு புறப்படவிருந்த 38 வயது பெண்ணின் பயணப்பெட்டியை பரிசோதனை செய்த போது எல்லை கட்டுப்பாடு மற்றும் பாதுகாப்பு நிறுவனமான AKPS அதிகாரிகள் அதிர்ச்சி அடைந்தனர். உள்ளே வெள்ளை நிறத்திலான 2 கீபன் குரங்குகள் உயிரோடு இருந்தன.
6000 ரிங்கிட் மதிப்பிலானவை என கூறப்படும் அக்குரங்குகள் பறிமுதல் செய்யப்பட்டு அப்பெண்ணும் விசாரணைக்காக கைது செய்யப்பட்டார். 2010 வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம், அழிந்து வரும் உயிரினங்கள் மீதான 2008 அனைத்துலக வர்த்தக சட்டம் ஆகியவற்றின் கீழ் அவர் விசாரிக்கப்படுகிறார். பறிமுதல் செய்யப்பட்ட குரங்குகள் பரிஹிலித்தான் எனப்படும் வனவிலங்கு பாதுகாப்பு மற்றும் தேசிய பூங்காக்கள் துறையிடம் ஒப்படைக்கப்பட்டன.
அரசாங்க பல்கலைக்கழக அங்கீகாரத்துடன் வேலை செய்து கொண்டே படிக்க ஒரு அரிய வாய்ப்பு. வத்திகா ரிசோர்சஸ் ஏற்பாட்டில் professional bachelor in business management கல்வி வாய்ப்பு. திறனை மேம்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம்.
திரங்கானு பெசூட்டில் 44 வயது ஆசிரியை ஒருவர் போலி கைபேசி அழைப்பை உண்மை என நம்பி 3,25,800 ரிங்கிட் பணத்தை இழந்துள்ளார். அவரை தொலைபேசியில் அழைத்த மோசடி கும்பல் தங்களை நேஷனல் ஸ்கேம் ரெஸ்பான்ஸ் சென்டர் அதிகாரிகள் என கூறிக்கொண்டதோடு பண மோசடி வழக்கில் அவர் சிக்கியுள்ளதாகவும் அச்சுறுத்தியது. இதனால் பயந்து போன அம்மாது அதிலிருந்து தப்பிக்க நவம்பர் 6 முதல் 3 வங்கி கணக்குகளுக்கு மொத்தமாக 3,25,800 ரிங்கிட் பணத்தை அனுப்பினார். அதன் பிறகே அது மோசடி என அவருக்கு தெரிய வந்து போலீசில் புகார் செய்தார். இந்நிலையில் சந்தேகமான அழைப்புகளுக்கு தனிப்பட்ட வங்கி விவரங்களை பகிர வேண்டாம், சந்தேகம் இருந்தால் நேரடியாக அதிகாரப்பூர்வ அமைப்பை தொடர்பு கொள்ளுங்கள் என பொதுமக்களுக்கு போலீஸ் மீண்டும் நினைவுறுத்தியுள்ளது.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, அசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
ஆஸ்திரேலியா சிட்னியில் உள்ள போண்டாய் கடற்கரையில் நிகழ்ந்த துப்பாக்கிச் சூட்டின் போது கொலையாளியின் மீது பாய்ந்து சுடும் ஆயுதத்தை பறித்து ஹீரோவான ஆடவர் தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். 43 வயது முஸ்லிம் தந்தை ஹமத் அல் ஹமத் துப்பாக்கி ஏந்தியவனை தைரியமாக எதிர்த்து ஆயுதத்தை பறித்தார். அப்போது மற்றொரு தாக்குதல்காரன் அவரை 2 முறை சுட்டதால் கையில் காயம் ஏற்பட்டது. இந்த தாக்குதல் ஆஸ்திரேலியாவில் கடந்த 30 ஆண்டுகளில் நிகழ்ந்த மிகப்பெரிய துப்பாக்கிச் சூடாகும். மொத்தம் 15 பேர் உயிரிழந்தனர். இந்நிலையில் உண்மையான ஹீரோ என ஆஸ்திரேலிய பிரதமர் முதற்கொண்டு அனைவரும் ஹமட்டை பாராட்டி வருகின்றனர். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூட அவரை மிகுந்த தைரியசாலி என புகழ்ந்தார்.
அவருக்கான பொதுமக்களின் நன்கொடையும் ஒரே நாளில் 1.1 மில்லியன் ஆஸ்திரேலிய டாலரை கடந்துள்ளது. கோடீஸ்வரர்களும் நிதி வழங்கி வருகின்றனர். மருத்துவமனைக்கு வெளியே மக்கள் மலர்கள் வைத்து மரியாதையும் செலுத்தினர். தன் உயிரை பணயம் வைத்த ஹமட்டின் தைரியம் மதம், இனம், நாடு என எல்லாவற்றையும் தாண்டி மனிதநேயத்தின் சின்னமாக மாறியுள்ளதாக பாராட்டுகள் குவிந்து வருகின்றன.
தளபதி திருவிழாவின் one and only exclusive booth setup மற்றும் F&B official partner Colours of India. Merchandise, fan souvenir, viral food, beverages எல்லா பிராண்ட்ஸும் உங்க பூத்தா செட் பண்ண exclusive opportunity. For booth bookings contact Colours of India now. KVN Productions மற்றும் மாலிக் ஸ்ட்ரீம்ஸின் தாத்தோ மாலிக் பெருமையுடன் வழங்கும் தளபதி திருவிழா along with Jananayagan audio launch. இந்த 8 hours entertainment festival 27 December Bukit Jalil ஸ்டேடியமில் நடக்க உள்ளது.